ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஈவினிங் டைம் எடுக்கக்கூடிய ஒரு vlog video தாங்க. ஆக்சுவலாக இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கோயிலுக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம். ஸோ போகிற வழியில் எங்கள் வீடு அடிவாரம் சைடு இருக்கிறதுனால இப்போ சீசன் டைமில் நிறைய கடை போட்டிருப்பாங்க. ஸோ எல்லா கடையும் லைட்டாக கவர் பண்ணிக்கிட்டே போகலாம், உங்களுக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை கவர் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். இது ஒன் சைடு இருக்க கடைகளை மட்டும் இப்போ போகிறப்ப காமிக்கிறேன், திருப்பி வரும்போது இன்னொரு சைடு காமிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற பில்டிங் வந்து அடிவாரத்தோட ஸ்டார்டிங்லேயே வந்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய சைஸ் ஹோட்டல்னே வச்சுக்கலாம். இதோட பேர் வந்து கண்பத் கிராண்டு. கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோடய இருக்குங்க. இப்போ நம்ம மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். போகிற வழியில் இருக்கிறத தான் நான் கவர் பண்ணி காமிச்சிட்டு இருக்கேன். இந்த பில்டிங் வந்து இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கு. இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோட பில்டிங் தான், கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கு. முடிஞ்ச பிறகு காமிக்கிறேன். இப்போ நீங்கள் கார்னரில் பார்க்குற பில்டிங் வந்து சுப்ரீம் மொபைல்ஸு. அதுக்கப்புறம் வந்து அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக அவங்க ஒரு ரோடு போகுது இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஃபீடர் ரோடு. அங்கே போனோம்னா நம்ம கண்ணன் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறது மாதிரி போகலாம். இப்போ கார்னரில் பார்க்குறது மகாராஜா துணிக்கடை. இது ரொம்ப வருஷமாக இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த சைடில் இருக்கிற கடைகள் எல்லாத்தையும் நான் கவர் பண்ணிட்டு போகிறேன். இப்போ வந்து நம்ம இந்த ரோடை தாண்டி மார்க்கெட் ரோடுக்குள்ளே போகணும். அதையும் தாண்டி தான் நம்ம மாரியம்மன் கோயிலுக்கு போவோங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் அம்மா கூட வருவோம். வந்து நடந்து வந்து நம்ம தேவையான ஜாமான் எல்லாமே வந்து நாங்கள் மார்க்கெட்டில் வந்து வாங்குவோம். நம்ம மார்க்கெட் ரோடுக்கு வந்தாச்சு. இப்போ இந்த மார்க்கெட்லேயும் வந்து மல்லிகை கடைகள் வந்து ஹோல்சேல் ரேட்டில் ஜாமான் விற்கிற கடைகள் நிறைய இருக்குதுங்க. ஸோ நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நானும் எங்கள் அம்மாவும் இங்கே தான் வந்து வாங்குவோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பில்டிங் வந்து மார்க்கெட் தான். இப்போ அதை இடித்து கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால நிறைய கடைகள் வெளியே தான் போட்டிருக்காங்க. இப்போ அதெல்லாம் தாண்டி நம்ம வந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து மாரியம்மன் கோயிலோட டேர்னிங் சைடு வந்தாச்சு. கோயில் கிட்ட வந்துருச்சு. இப்போ கோயிலுக்குள்ளே போய் இறங்கி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வீடியோவை கண்டினியூ பண்ணுறேங்க. இப்போ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. நம்ம கோயிலோட அவுட்டர் லுக் இதுதாங்க, மாரியம்மன் திருக்கோயில். இங்கேருந்து நம்ம அடுத்து வந்து பொறி கடைக்கு போய் பொறி வாங்கலாம் அப்படின்னு ஐடியா. கொஞ்சம் ஸ்நாக்ஸும் வாங்க வேண்டியது இருக்குது, அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். அடுத்து இந்த ரோடு பார்த்தீங்கன்னா தேரடி வீதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கார்னர்லேயே பெரிய நாயகம்மன் கோயிலும் இருக்குது. இப்போ நம்ம பொறி கடைக்கு வந்தாச்சு. நான் வாங்கிட்டும் வந்துட்டேன். அடுத்து எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கோம் இப்போ வீட்டுக்கு. ஆனால் போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது திடீர்னு ஒரு யோசனை வந்துச்சு. போகிற வழியில தான் கிருஷ்ணன் கோயில் இருக்குது. ஸோ அந்த கோயில் வந்து இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிச்சிருக்காங்க. மொதல் இருந்ததை வந்து கொஞ்சம் ஆல்டர் பண்ணி இப்போ கட்டியிருக்காங்க. ஸோ போகிற வழியில் அந்த கோயிலுக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போயிட்டுருக்கோங்க. அங்கே போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேங்க.
இப்போ நம்ம வந்து கிருஷ்ணன் கோயிலுக்கு நெருங்கிட்டோங்க. இந்த காமிக்கிறேன் பாருங்கள், வந்துருச்சு. இந்த இதுதாங்க, இந்த கோயில் தான் வந்து கிருஷ்ணன் கோயில். ஆக்சுவலாக உள்ளே கொஞ்சம் சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்காங்க. நம்ம உள்ளே போய் முடிஞ்சால் ஏதாவது வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்படியே அப்லோட் பண்ணுறேங்க. இதுதான் கோயிலோட ஃப்ரண்ட் வியூ. வேணுகோபால சுவாமி திருக்கோயில், கிருஷ்ணன் கோயில் தான். ஃப்ரண்ட்ல எல்லாம் இப்போ கொஞ்சம் ஆல்டர் பண்ணி கட்டியிருக்காங்க. இது வெளி பிரகாரத்தில் இந்த பாருங்க எவ்வளோ உயரமான மரங்கள்லாம் இருக்குன்னு பாருங்க. இப்போ வெளிப்பிரகாரத்தில் வந்து தரை போட்டிருக்காங்க. முன்னாடி வந்து மண் தரையாக இருந்தது, இப்போ வந்து சிமெண்ட் தரை போட்டிருக்காங்கங்க. ஸோ நம்ம அவுட்ரு பிரகாரத்தில் தான் சுற்றிட்டு இருக்கோம். அந்த இதைத்தான் கவர் பண்ணிகிட்டு இருக்கேன். உள்ளே வந்தனையும் அந்த கோயில் சன்னதியோட மேலே இருக்கிற கோபுரத்தை தான் இப்போ கவர் பண்ணிகிட்டு இருக்கேங்க. இப்போ கொஞ்சம் விலாசமாகவே இருக்குது. முன்னாடியும் இருந்தது, பட் மண் தரையாக இருந்தது. இப்போ நம்ம தரை போட்ட பிறகு நம்மளுக்கு கொஞ்சம் வந்து நல்லாவே இருக்குது. ஃபுல்லாக எல்லா இடத்துலையும். ஆனால் வந்து பெரிய பெரிய மரங்களாக இருந்தது. அந்த மரத்துக்கும் கலர் பண்ணி அது ஒரு லுக்காக இருந்ததுங்க. அதுவுமே சூப்பராக இருந்தது. வந்தால் கூட அந்த வெளிப்பிரகாரத்தை கொஞ்ச நேரம் மனசு ரிலாக்ஸாக உட்காந்துட்டு போகலாம். அந்தளவுக்கு நீட்டாக தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மரத்துக்கிட்ட ஒரு சின்ன பிள்ளையார் ஒரு சைடு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சைடு வந்து துளசி மாடம் வச்சுருக்காங்க. அதையும் தாண்டி போனோம்னா ஒரு சின்ன லான் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இருங்க, க்ளோஸ்அப்பில் போய் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். தெரியுதுங்களா? ஆக்சுவலாக வந்து அங்கே வந்து சில செடிகளும் புதுசாக நட்டு வச்சுருக்காங்க. கொஞ்சம் லான் ஏரியா மாதிரியும் இது பண்ணியிருந்தாங்க. அங்கே எல்லோரும் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், சரி நம்ம போய் சாமி கும்பிட்டு வந்துடலான்ட்டு நாங்கள் கோயிலுக்குள்ளே போக போகிறோம். நான் வந்து உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இப்போ சாமி கும்பிட்டு மறுபடியும் வெளியே வந்தாச்சு. ஃப்ரண்ட் வியூ பார்த்தோம் இல்லையா, இது வந்து நம்ம நுழைஞ்சனையும் உள் சைடு இருக்க வியூ வந்துங்க இப்போ காமிச்சிட்ருக்கேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா யாகசாலை மாதிரி போட்டிருந்தாங்க, அதெல்லாம் இப்போ பிரிச்சுட்டாங்க. இப்போ அவுட்டர் வியூ, கோயில் என்ட்ரன்ஸோட அவுட்டர் வியூ, அந்த உள் பிரகாரத்தோடது காமிச்சிட்ருக்கேன். அதே மாதிரி இந்த லானையும் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இப்போ தான் செடிகள் ஃபுல்லாக நட்டு வச்சுருக்காங்க. பாதி சைடு வந்து செடிகள் இருக்குது, பாதி சைடு வந்து உட்கார மாதிரி லான் போட்டிருக்காங்க. சரி, அவ்வளோதான் முடிஞ்சு. சரி, நம்ம அடுத்து நம்ம எங்கே போக போகிறோன்னா டைரெக்டாக வீட்டுக்கு தாங்க. சில ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வந்திருந்தோம். நம்ம வீட்டுக்கு போயிட்டு என்னென்ன ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோங்கிறதையும் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம போகிற வழியில் பஸ் ஸ்டாண்டை வந்து நம்ம கவர் பண்ணவே இல்லை. நம்ம ஆப்போசிட் சைடில் போனதுனால கவர் பண்ண முடியல. இப்போ நம்ம போகிற சைடு தான் பஸ் ஸ்டாண்ட் வரும். அதோட வியூவையும் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம திருப்பி போயிட்டு இருக்கிறது அதே மார்க்கெட் ரோடில் ஆப்போசிட் சைடு இருக்க கடைகளை தான் காமிச்சிட்ருக்கேன். இங்கேருந்து கொஞ்சம் போனோடனே இப்போ ஒரு டேர்னிங் வரும் பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆக்சுவலாக இங்கே ஒரு ரோடு போகுது இல்லையா, இந்த ரோடை வந்து பாலத்து ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த சைடு போனாலும் நம்ம மலைக்கு போகிற வழி வரும். அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டு கிட்ட நெருங்கிட்டு இருக்கோம். இங்கேயும் நிறைய கடைகள் இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டே தான் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக இந்த ரோடெல்லாம் வந்து சீசன் டைமில், அதாவது இந்த வண்டி காளியம்மன் வேஷன்லாம் போடுவாங்க மாரியம்மன் நோம்புக்கு. அந்த டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது அப்படியே நிரம்பி வழியும், அந்தளவு கூட்டம் பிச்சு வாங்கும். மற்ற டைம்லலாம் ரொம்பலாம் கூட்டம் இருக்காது. ஆனால் ஈவினிங் டைம் டிராஃபிக் இருந்துக்கிட்டே இருக்கும். இது பிஸியான ஏரியாவும் கூடங்க. இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்துட்டோம். இது பஸ் ஸ்டாண்டோட எக்ஸிட்டை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, தெரியுதுங்களா? இதுதான் வந்து பஸ் ஸ்டாண்டோட எக்ஸிட்டு. என்ட்ரி வியூவையும் காமிக்கிறேன். ஆக்சுவலாக இந்த பஸ் ஸ்டாண்டோட பேர் வந்து வஉசி பஸ் ஸ்டாண்ட், பேருந்து நிலையம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம காமிக்கிற இடம் ஆல்ரெடி வந்து நம்ம வண்டி காளியம்மன் வேஷம்னு சொல்லி ஒரு வீடியோவில் காமிச்சிருப்போம். அந்த டைமில் இங்கேருந்து தான் நான் வீடியோ எடுத்து போட்டேன். அந்த கடைகள் கிட்ட தான் நான் இருந்து வீடியோ எடுத்து போட்டேன். இதுதாங்க பஸ் ஸ்டாண்டோட என்ட்ரி பக்கம். ஆக்சுவலாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ரெண்டு ரோடாக பிரியும். இப்போ மலையோட வியூ பாருங்கள், நல்லாவே தெரியுது. ஆக்சுவலாக இந்த ரோடை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலத்துலேருந்து முன்னாடி ஒரு ரோடு இருக்குது. அந்த ரோட்டில் தான் இந்த வியூ சைடில் இருக்க கடைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ பிரிஞ்சு போன ரோடு தான் சன்னதி ரோடு. அந்த சைடும் மலைக்கு போகலாங்க. நம்ம இப்படி ஸ்ட்ரைட்டாக போயிட்டுருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குற பில்டிங் என்னன்னா தண்டபாணி நிலையம்னு சொல்லுவாங்க. நம்ம மலை கோயிலேருந்து அடிவாரத்துலேருந்து கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்குது. இது வந்து மெயின் பில்டிங், தேவஸ்தானம் ஆஃபீஸு, இந்த ஆளுகள்லாம் வந்து போகிற இடம். தேவஸ்தானத்துக்கு உட்பட்டதுங்க இந்த பில்டிங்கு. அதுக்கப்புறம் வந்து வெளியவே வந்து ஆட்டோ ஸ்டாண்டு இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளோட அடிவாரத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். இது மெயின் அடிவாரத்தோட என்ட்ரன்ஸ்னே வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் ரஷ் தான். ஆக்சுவலாக இது வந்து கார்த்திகை மாதம் அப்படிங்கிற ஐயப்ப சாமி கூட்டம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ கடைகளும் நிறைய போட்டிருக்காங்க. அதுவும் எங்கள் ஸ்ட்ரீட்டுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். இப்போ மலை கிட்ட வந்துட்டோம் பாருங்கள், ஜே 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 ஜேன்னு இருக்குது. இப்போ மலையோட வியூவும் நல்லாவே தெரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ நான் எங்கள் ஸ்ட்ரீட்டுக்குள்ளே அந்த கண்பத் கிராண்டுன்னு சொன்னேன் இல்லையா, அது ஆப்போசிட் சைடு தாங்க இப்போ காமிச்சிட்டு இருக்கேன். நீங்கள் பாருங்கள் எத்தனை கடைகள் இருக்குது, என்னென்ன கடைகள் இருக்குங்கிறதையும் பாருங்கள். பார்த்துக்கிட்டே வாங்க, நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம். எல்லா விதமான கடைகளும் இருக்குங்க. இதில் துணி கடையிலிருந்து, பொம்மை கடையிலிருந்து, தோட்டுக்கடை, வளையல் கடை, அப்புறம் வந்து இந்த வியாபாரிகள் வந்து நிறைய கடைகள் இந்த சைடில் போட்டிருப்பாங்க. இது வந்து நம்ம அடிவாரத்துலேருந்து கிரிவீதிக்கு போகிற இடத்துக்கு முன்னாடி ரோடுங்க. கண்பத் கிராண்ட்லேருந்து இறக்கத்துக்கு போய் இந்த ரோட்டில் நேராக போனோம்னா நம்ம என்ன பண்ணலான்னா இடும்பன் கோயிலுக்கு போயிடலாம். ஸோ அந்த கோயிலுக்கு போகிற வழியை தான் நான் இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு கடையிலிருந்து, சிப்ஸு கடையிலிருந்து, ஃபேன்சி ஐட்டம் கடையிலிருந்து, ஃபோட்டோ கடைகள், ஏன் டேட்டு கடைகள் கூட இருக்குங்க, பேக்கரி கடைகள், நிறைய கடைகள் போட்டிருக்காங்க. இந்த தடவை வந்து கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வந்து பார்க்கும்போது தெரியுது.
யாராவது பழனியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது, இந்த தடவை கூட்டம் ஜாஸ்தியாக என்னங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து எங்கள் ஸ்ட்ரீட்டுக்கிட்ட வந்துட்டோம். ஸோ நம்ம வீட்டுக்கு போயிட்டு நம்ம என்னென்ன ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கோம் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேன், பாருங்கள். என்னென்ன ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்கோம்னு பார்த்தலாம். இது வந்து சீம்பாலுங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களில் யாருக்கு பிடிக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இது வந்து மிளகு போட்டு வறுத்த நெடக்கடலைங்க. அதுக்கப்புறம் இது வந்து போலி, தேங்காய் பூர்ண போலி, உப்புட்டு கிடையாது, தேங்காய் பூர்ண போலி. அப்புறம் இழந்த வடை. அதுக்கப்புறம் இது வந்து மிளகு பொரி தாங்க, இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து காரப்பொரி செய்கிறதுக்காக செட்டு வாங்கிட்டு வந்துட்டோம், வீட்டில் வந்து கலந்துக்கலான்னு. அவ்வளோதாங்க இன்றைக்கி வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸு. இப்போ வந்து பொரி செட்டு சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ கலந்து எடுத்துகிட்டு வந்துடுறேன், மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். எனக்கு வந்து பர்சனலி இந்த சீம்பால் காரப்பொரி ரொம்பவே பிடிக்கும். உங்களில் யாருக்கு பிடிக்குங்கிறத மறந்துடாமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.